காத்தான்குடியில் இடம்பெற்ற மாபெரும் இரத்த தான முகாம், பெருமளவிலான குருதி கொடையாளர்கள் பங்கேற்பு. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் குருதி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் நோக்கில் காத்தான்குடி செஞ்சிலுவைச் சங்க கிளையின் ஏற்பாட்டில் 11ஆவது இரத்த தான முகாம் இன்று சனிக்கிழமை இடம்பெற்றது. காத்தான்குடி செஞ்சிலுவைச் சங்க கிளை தலைவர் MIM Salim தலைமையில் நடைபெற்ற இம்முகாமில் வைத்தியர் அலிமா அப்துல் ரஹ்மான் தலைமையிலான குருதி கொடையாளர்கள் குழுவும் பங்கேற்றனர். பெருமளவிலான குருதி கொடையாளர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களது இரத்தத்தினை வழங்கி மனிதாபிமான உணர்வை வெளிப்படுத்தினர். இம்முகாமில் இலங்கை செஞ்சிலுவைச் சங்க காத்தான்குடி கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது.
நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள spotnews24 முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள். அதுபோல எமது www.spotnews.lk இணையதள பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம். உண்மையான செய்திகளுக்கு spotnews24.